ஆண்டவர் இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடல் தாவீது அரசரால் எழுதப்பட்டது அல்ல என்பதை விவிலிய ஆசிரியர்கள் கூறினாலும், இதற்கு இன்னும் ஒரு சான்றாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகளானது இடம்பெறுகின்றது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூலினுடைய ஆசிரியர் இந்த திருப்பாடலை தாவீது அரசர் எழுதினார் என்று அங்கு சுட்டி காட்டுகின்றார். ஆகவே இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தாவீது என்று நாம் அங்கு உணர்ந்தாலும், இது யாரால் எழுதப்பட்டது என்பதை கடந்து இந்த வார்த்தைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அமைந்துள்ளது என்பதைத்தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க வேண்டும். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவரது குரலுக்கு செவிசாய்ப்பீர் என்ற அந்த வார்த்தைகளானது வெறும் சாதாரண ஒரு வார்த்தைகள் அல்ல. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே மீண்டும் மீண்டுமாக இந்த வார்த்தைகளானது இடம்பெறுகின்றது. காரணம், எந்த ஒரு மனிதனுடைய வாழ்விலே அவனுடைய உள்ளமானது, அவனுடைய இதயமானது கடினமாகின்றதோ அந்த மனிதனுடைய வாழ்விலே மிகுந்த வெறுமையானதும் மிகுந்த வெறுப்பும் இன்னுமாக கடவுளிடமிருந்து விலகுகின்ற மனிதனாகவும் அவன் மாறுகின்றான். ஆகவேதான் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர் என்ற அந்த வார்த்தையானது அழகான விதத்திலே, ஆழமான விதத்திலே இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்று அந்த இஸ்ராயேல் மக்கள் நாடு கடத்தப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் கடவுளை மறந்தவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். வேற்று மண்ணிலே அவர்கள் அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களுக்கு இறைவன் செய்த அந்த நன்மைகளையெல்லாம் அவர்கள் மறந்து போனார்கள். ஆனால் இறைவன் அவர்களை அப்படியே விட்டுவிடவில்லை. மாறாக தன்னுடைய கருவிகளாக இறைவாக்கினர்களை அவர்கள் மத்தியிலே அவர் அனுப்பினார். அவர்கள் வழியாக தான் செய்த வல்ல செயல்களையெல்லாம் அந்த மக்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்தி அவர்களை தன்னுடைய அன்பின் மக்களாக தன்னோடு இணைத்து கொள்ள இறைவன் என்றும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வார்த்தைகள் வழியாக இறைவன் நமக்கு உணர்த்துகின்றார். ஆகவே இந்த திருப்பாடலை நாம் சற்று பார்க்கின்ற பொழுது இந்த திருப்பாடலுடைய அந்த வார்த்தைகளானது நாம் எப்பொழுதும் கடவுள் முன்பாக செல்பவர்களாக, எப்படி என்றால், தகுதியான உள்ளத்தவர்களாய், நல்ல மனிதர்களாய், பாவங்களை விட்டு விலகியவர்களாய் நாம் வாழுகின்ற பொழுது நாம் கடவுள் முன்பாக செல்லுபவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆகவே இப்படியாக நாம் கடவுளிடம் செல்லுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் கடவுளை துதித்து, கடவுளை போற்றி மகிமைப்படுத்தி நன்றியுடைய வார்த்தைகளினாலே கடவுளை என்றும் புகழ்கின்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே இதை தொடர்ந்து நாம் சற்று நாம் பார்க்கின்ற பொழுது, கடவுள் நமக்கு எப்பொழுதும் நல்லதொரு ஆயனாய் இருந்து நம்மை மேய்ச்சல் நிலத்திற்கு அழைத்து செல்பவராக இருந்து நம்மை தன்னுடைய பராமரிப்பிலே அவர் பாதுகாக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகள் அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆகவே இந்த நாளிலே நாம் யாரை நாடி தேடுபவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். உண்மையிலே நாம் இந்த மண்ணுலகிலே வாழ்வது என்பது இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மாபெரும் கொடையின் அடையாளம்தான். ஆகவே இறைவனுடைய அருளாலே, இறைவனுடைய ஆற்றலாலே இந்த பூவுலகு நிறைந்திருக்கின்றது. ஆகவே நாமும் என்றும் இந்த திருப்பாடலோடு சேர்ந்து கடவுளை போற்றியவர்களாக, கடவுளை நாம் புகழ்ந்தவர்களாக, உள்ளம் திறந்தவர்களாய், என்றும் மகிழ்ச்சி நிறை மக்களாய் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம், ஆண்டவரை நாம் போற்றுவோம். எப்படி என்றால், நாம் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் செவிசாய்க்கின்ற மக்களாய் திகழ வேண்டும். ஆகவே இதை உணர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்றும் கீழ்ப்படிந்து நம்முடைய உள்ளத்தை ஆண்டவர் பால் எழுப்பியவர்களாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, நீர் எங்களை விட்டு என்றும் விலகாதவராக, எங்களுக்கு நிறைவான ஆசீரை கொடுப்பவராக இருந்து கொண்டிருக்கின்றீர். நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகாத வண்ணம் நீரே எங்கள் ஒவ்வொருவரையுமே உம்முடைய கரங்களிலே தாங்கிக் கொள்வீராக. நல்லதொரு மேய்ப்பனாய் இருந்து எங்களை இந்த மண்ணுலகிலே வாழச் செய்வீராக, வழிநடத்துவீராக. ஆமீன்.